வணக்கம். இன்றைக்கி நம்ம கொசு பேட்டு ரிப்பேர் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த கொசு பேட்டு முன்ன மாதிரிலாம் இல்லாமல் இப்போலாம் முந்நூற்றம்பது ரூபா இது மாதிரி விற்கிறதால ஏன் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுக்கிட்டு இதையும் ரிப்பேர் பார்த்துடலாம். அதாவது பட்டன் ஆன் பண்ணால் அடிக்குது, ஆனால் அந்த அளவு நல்லா அடிக்கலை, சும்மா லேசாக தான் அடிக்குது. எவ்வளோ சார்ஜ் பண்ணாலும் லேசாக தான் அடிக்குது. ஓகே, இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம் இப்போ. ஓகே, ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து ஒன்று கெப்பாசிட்டர் வீக்காக இருக்கணும், இல்லை பேட்ரி வீக்காக இருக்கணும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியை செக் பண்ணலாம். அதாவது ஃபோர் வோல்ட் பேட்ரி தான் இதில் போட்டிருப்பாங்க. லோடு இல்லாமல் ஃபோர் பாயிண்ட் டூ வோல்ட்டு காமிக்குது. நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது வோல்ட் அப்படியே ட்ராப் ஆகுது. ஸோ இது ரெண்டு காரணமாக இருக்கலாம். ஒன்று பேட்ரி வீக்காகவும் இருக்கலாம், இல்லைன்னா அதில் போட்டிருக்க ஒரு டிரான்சிஸ்டர் இருக்கும், அந்த ஷார்ட்டாகவும் இருக்கலாம். இதில் வந்து ஷார்ட் இல்லை, ஏன்னா வந்து நமக்கு லேசாக அடிக்குதுங்கிறதால பேட்ரி தான் வீக்கு. இப்போ நம்ம வேறு பேட்ரி மாற்றலாம். இப்போ நம்ம வேறு பேட்ரி மாற்றியாச்சு. இதில் இது புது பேட்ரி வாங்கிட்டு வந்தது. இன்னும் சார்ஜ்லாம் பண்ணல, அப்படியே புதுசாக வாங்கிட்டு வந்தது தான். ஃபோர் வோல்ட்டுங்கிறது four volt battery four point two காமிக்கும். லோடு கொடுக்கும்போது நமக்கு, அதாவது பட்டன் ஆன் பண்ணும்போது ஃபோர் வோல்ட்டு காமிக்கும். ஓகே, இப்போ நமக்கு வந்து ஃபோர் வோல்ட்டு காமிக்குது. ஃபோர் வோல்ட்டு கீழே போகலை, குறைய ஃபோர் பாயிண்ட் டூலேருந்து ஃபோர் வோல்ட்டு காமிக்குது. இது ஃபோர் வோல்ட்டு பேட்ரி தான். ஓகே, இது பேட்ரி நல்லா, புது பேட்ரி நல்லாவே இருக்குது. இனிமேல் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து காயலாங்கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கொசு பேட்டு தான். ரொம்ப கொசு பேட்டு நானூறுரூவா முந்நூற்றம்பது ரூபான்னு விற்கிறதால இது மாதிரியே வாங்கி பேசாமல் நாற்பது ரூபாய்க்கு பேட்ரி வாங்கி போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த செக்ஸ் இப்போ நம்ம வந்து சர்க்கியூட் எப்படி இருக்குது இதில் அப்படிங்கிறத விளக்க போகிறோம் உங்களுக்கு. இதில் ரெண்டு செக்ஷன் இருக்கும். ஒன்று பவர் செக்ஷன், அதாவது பேட்ரிக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக நாலு வோல்ட்டு, அதாவது ஆறு வோல்ட்டாக மாற்றி பேட்ரி சார்ஜ் பண்ணும் அந்த ஒரு செக்ஷன். அடுத்தது நாலு வோல்ட்டு பூஸ்ட் பண்ணுற ஒரு செக்ஷன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இரநூத்தி இருபது வோல்ட் ஏசியை எப்படி நாலு வோல்ட் அந்த பேட்ரிக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு சர்க்கியூட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அது அப்படியே ஒன்றுமே இல்லை, நமக்கு பிரிட்ஜ் ரெக்டிஃபயர்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். சரி, மெயினு நியூட்ரல் ரெண்டு ரெண்டு லைன் அங்கே உள் வருதா நம்ம சொல்கிற இடத்துலேருந்து, அதிலேருந்து ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் போடணும். பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் போட்டோம்னா இரநூத்தம்பது வோல்ட்டுக்கு மேலே வந்துருங்கிறதால டிசியில் நம்ம இடையில வந்து ரெசிஸ்டர் பயன்படுத்துகிறோம். இப்போ இது நம்ம வந்து ஓ அதாவது லைன் அல்லது நியூட்ரல். இப்போ நான் லைன் எடுத்துக்கிட்டேன், மெயின் இப்போ மெயின் அதுலேருந்து ரெண்டு டயோடு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டேன். அடுத்தது நியூட்ரலையும் அதே மாதிரி தான் போடணும். ஆனால் வோல்ட்டு நமக்கு அங்கே அதிகமாக வருங்கிறதால ஒரு ரெசிஸ்டரும் ஒரு கெப்பாசிட்டரும் பேரலில் போட்டு நியூட்ரல்லேருந்து அப்படியே சீரீஸில் எடுக்கிறோம். போட்டு இப்போ தான் அந்த ரெண்டு டயோடை பயன்படுத்துகிறோம். அந்த டயோடை மாற்றி மாற்றி போடணும். ஏன்னா ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒரு பேட்டரியுடைய ப்ளஸ்ஸுக்கும் மைனஸாக இருந்தால் மைனஸுக்கும் போகிற மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து சா அந்த கொசு பேட்டை வந்து லைன் நம்ம போடும்போது ஒரு லைட் எரியும்ல, ரெட் லைட்டு, அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு ஒயரில் ஒரு எல்இடி பல்பு எடுத்து எல்இடி எடுத்து ஒன்று வந்து மெயின் அல்லது நியூட்ரலில் நேரடியாக ஜாயின் பண்ணிக்கணும். இன்னொரு பின்னை வந்து நல்லா ஒரு ஹை ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஒரு ஃபைவ் சிக்ஸ்டி கே, ஐநூற்றி அறுபது கே எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதிகமாக டென் அபவ் டுவெண்ட்டி கேவுக்கு மேலே போட்டுக்குங்க. போட்டு கொடுத்துட்டோம்னா அந்த எல்இடி நம்ம பவர் சொருவும் போது லைட் எரியும். ஓகே, இப்போ இது நம்ம எல்லா டயோடுமே இப்போ இதில் வந்து நாலாயிரத்தி ஏழு டயோடு தான் போடுறோம். நாலாயிரத்தி ஏழு டயோடை போட்டிருக்கோம். எல்லாம் ஒரு ரூபா தான் வரும், நீங்கள் வாங்கிக்கலாம். நாலு டயோடுமே நாலு ரூபா தான் வரும். இந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து ஒரு five sixty K, five sixty kilo ohm போட்டுக்கிறீங்க. இந்த பிஎஃப் வந்து என்னன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு ஜே அப்படி போட்டுக்கிறீங்க, ஃபோர் ஹண்ட்ரட் வோல்ட்டில். அவ்வளோதான். போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு அவுட்புட் வந்து நாலு வோல்ட்டை சார்ஜ் பண்ணுற அளவு நமக்கு கிடைக்கும். இதில் எந்த ரெகுலேட்டர் செக்ஷனும் இல்லைங்கிறதால பேட்ரி சார்ஜ் ஆகும்போது பேட்டரியில் நம்ம கையை வைக்கக்கூடாது, ஷாக் அடிக்கும். ஓகே, இந்த டயோடில் வந்து பா பிஎன் ஜங்ஷன் டயோடு தான் பயன்படுத்துகிறோங்கிறதால அந்த பி பாசிட்டிவ் சைடு நம்ம கொடுக்கும்போது அவுட்புட் பாசிட்டிவ் கிடைக்கும், நெகட்டிவ் சைடு கொடுக்கும்போது நெகட்டிவ் கிடைக்கும். அதை அப்படியே கனெக்ஷன் பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பேட்டரியில் ஜாயின் பண்ணிக்கணும். நான் இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி. அவ்வளோதான், ஒரு செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இது வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுற செக்ஷன் மட்டும்தான். ஓகே, நம்ம battery plus and battery minus கொண்டு கொடுத்தாச்சு. இது ஒரு சர்க்கியூட்டு. இதில் மேக்ஸிமம் ஃபால்ட்டே வராது. வந்ததுன்னா நீங்கள் அந்த நாலு டயோடு மட்டும்தான் நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். நாலு ரூபா டயோடு வாங்கி மாற்றிக்கலாம். அடுத்தது அந்த நம்ம பேட்ரி ப்ளஸ் மைனஸ்னு கொடுத்துருக்கோம்ல, அதுதான் இந்த மஞ்சள் கலர் ஒயர் ப்ளஸில் இருக்குது, வெள்ளை கலர் ஒயர் வந்து மைனஸில் கொடுத்துருக்காங்க பேட்ரிக்கு. அதாவது இந்த இதுலேருந்து இந்த செக்ஷன் வரைக்கும் இதுதான் வந்து அந்த நமக்கு நாலு வோல்ட்டு பேட்ரி சார்ஜ் ஆகிற இடம். இது பூஸ்ட் பண்ணுற இடம். இந்த நாலு வோல்ட்டை வந்து கொசு அடிக்கிறதுக்காக வோல்ட்டை பூஸ்ட் பண்ணுற இடம். இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான செக்ஷன் தான், ரொம்ப பெரிய அளவுலாம் இதில் ஒன்றுமே இல்லை. இந்த செக்ஷனை பற்றி இப்போ பார்க்குறோம். இதில் ஒரு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அல்லது ஒரு இரநூறுங்கிற டிரான்சிஸ்டரும் பயன்படுத்தியிருப்பாங்க. எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு என்பிஎன் டிரான்சிஸ்டர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, இனிமேல் நம்ம வந்து நாலு வோல்ட் பேட்ரியிலேருந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் எடுத்துக்கிறோம்.
ஓகே, இந்த டிரான்சிஸ்டர்னு வந்து எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஓகே, மூணு பின் இருக்கா? அதில் வந்து எது எமிட்டர் எது பேஸ் கலெக்டர் அப்படிங்கிறத நோட் பண்ணிடலாம். எமிட்டர், கலெக்டர் அண்டு பேஸ். மூணாவது பின்னாக இருக்கிறது பேஸ். இப்போ இந்த மூணு பின்னையும் நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறத எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது இதில் பேஸ் தான் வந்து என்பிஎன் டிரான்சிஸ்டர்னு சொல்லலாம். அந்த பே சைடு வந்து பேஸ், மற்ற ரெண்டும் என். இப்போ நம்ம இதில் இருக்கிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் எப்படி இருக்கும்னா, ஒரு ரெண்டு சைடும் மூணு மூணு பின் இருக்கும். அதனுடைய வைண்டிங் வந்து ரெண்டு பக்கமும் மூணு மூணு எடுத்திருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஏதாவது காயில் ஷார்ட் இருக்கா, காயில் புகஞ்சிருக்கா அப்படிங்கிறது ஈஸியாகவே நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆ அவ்வளோதான். இது வந்து இன்புட் சைடில் ஒரு வைண்டிங் இருக்கும். இது வந்து பிலோ ஒன் ஓம், ஒரு ஓம் இருக்காது, பிலோவாக ரொம்ப குறைவாக இருக்கும். இது வந்து அவுட்புட் சைடில் இருக்கிறது, இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஓம், ஒரு டூ ஹண்ட்ரட், அதாவது ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரையும் இருக்கும். இப்போ நம்ம இது எவ்வளோ இருக்கும், ஒரு பிலோ ஒன் ஓமா, இது ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ். ஒவ்வொரு பேட்டரிலையும் மாறும். அதாவது டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட போட்டிருப்பாங்க இந்த இந்த சைடு. இது ரெண்டும் வந்து கண்டினியூட்டி அப்படியே காட்டணும். இப்போ நீங்கள் எந்தெந்த எந்தெந்த பாயிண்டில் வச்சு நான் மல்டிமீட்டர் வச்சா எவ்வளோ காட்டணுங்கிறத நான் நோட் பண்ணிட்டேன். அப்படி காமிக்கலைன்னா அந்த காயில் வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு அர்த்தம், அல்லது ஷார்ட் ஆகிருக்கு, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஓம் ஒரு ரெசிஸ்டர் போட்டோம். அதாவது பேஸ்லேருந்து டிரான்சிஸ்டர் பேஸ் எடுத்து டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த மூணு அந்த இன்புட் சைடில் மூணாவது பின்னில் கொடுத்துட்டோம். ரெண்டாவது பின்னை டைரெக்டாக கொடுத்துட்டோம். டிரான்ஸ்ஃபார்மருடைய மூணாவது பின்னையும் டைரெக்டாகவே கொடுத்துட்டோம். டைரெக்டாக கொடுத்து டிரான்ஸ்ஃபார்மருடைய அவுட்புட் சைடில் தான் வந்து நம்ம பேட்டரியுடைய மைனஸ் கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ நடு பின் இருக்குது தெரியுமா அந்த டிரான்சிஸ்டரில், அதில் நீங்கள் சுவிட்சை அமுக்குனீங்கன்னா அதில் நாலு வோல்ட் வரும். நீங்கள் சுவிட்சை அமுக்கும் போது மட்டும் அந்த டிரான்சிஸ்டருக்கு ப்ளஸ் வரும். ஆனால் டைரெக்டாகவே மைனஸை கொண்டாந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ரெண்டாவது எண்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா இதில் டிரான்ஸ்ஃபார்மருடைய அவுட்புட்டில் என்னென்ன இருக்கும்னா, ஒரு மூணு டயோடு, இந்த மூணு டயோடு, அப்புறம் ரெண்டு பிஎஃப், அப்புறம் இந்த இன்னொரு பிஎஃப் அந்த ப்ரௌன் கலரில் பெருசு. இதை எப்படி ஜாயின் பண்ணியிருப்பாங்கன்னு இப்போ நம்ம அதுக்கு சர்க்யூட் வரையலாம்.
அதாவது ரெண்டு டயோடை வந்து சீரீஸில் அப்படியே போட்டுக்கிறோம். பாசிட்டிவ் சைடை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து பாசிட்டிவ் சைடு தான் பிஎன் ஜங்ஷன் டயோடில் கொடுக்குறோம். அதை எடுத்து நெட்டுக்கு கொண்டு போயிடணும். அப்புறம் இன்னொரு சிங்கிள் டயோடை மட்டும் எடுத்து அதோட நெகட்டிவ் சைடு வந்து டிரான்ஸ்ஃபார்மருடைய ஒரு முனையை கொடுத்து அதையும் நெட்டுக்கு கொண்டு போயிடுறோம். இப்போ இந்த நெகட்டிவ் சைடு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா நான் டயோடுக்கு, அதை நெட்டுக்கு வந்து எங்கே போவோம் அப்படின்னா, நெட்டில் வந்து மூணு வலை இருக்கும். அந்த மூணு வலையில் மேலேயும் கீழேயும் இருக்கிற வலைக்கு ரெண்டு ஒயர் அப்படியே ஜாயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு டயோடு போட்டு போகுதில்ல, அது வந்து நெட்டில் வந்து அந்த கம்பி வலை இருக்குல்ல, அதில் நடு வலையில் கொண்டு போய் அந்த ரெண்டு டயோடு போட்டிருக்கிறத கொடுப்போம். அவ்வளோதான். இதில் இப்போ ரெண்டு பிஎஃப் ஜாயின் பண்ணுறோம். இந்த வேல்யூலாம் அதிலே நோட் பண்ணியிருக்கேன், அப்படியே பார்த்துக்கலாம் நீங்களே. அதிகமாக எது போகும் அப்படின்னா பேட்ரி போகும். அப்புறம் ஒரு ஷார்ட் அடிச்சிருக்கு அப்படின்னா என்ன போகும்னா, அந்த அந்த டயோடும் அந்த எட்நூற்றி எண்பத்தி ரெண்டும் அந்த டிரான்சிஸ்டர்லாம் பத்து ரூபா தான், நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். இதில் இருக்கிறத மொத்தமாகவே வாங்கினீங்கன்னா அறுபது ரூபா, இது மாதிரி ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் வரும். புதுசாகவே மாற்றிட்டு போகலாங்கிற மாதிரி போயிடும். பேட்டரியோட சேர்த்து எல்லாமே வாங்க போனீங்கன்னாவே நூறுரூவா கூட வராது. புது கொசு பேட்டு மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டு போயிடலாம். ஓகே, இந்த சர்க்கியூட்டில் எல்லா வேல்யூ கொண்டு மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். மெஷர் பண்ணி அதாவது நோட் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஓகே, இதில் எது போகும்னா, ஆ இப்போ காமிக்கிறத பாருங்கள். இந் எந்தெந்த பிஎஃப் எந்த வேல்யூன்னு. இந்த பெருசு இருக்குல்ல, அது வந்து இரநூத்தி இருபத்தி மூணு ஜே. இது வேல்யூலாம் பார்க்குறது வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிலன்னா எப்படின்ட்டு சொல்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி நீங்கள் செக் பண்ணிக்கணும்னா, இப்படி ரெண்டு இந்த பக்கமும் அந்த பக்கம் மல்டிமீட்டர் வச்சா உங்களுக்கு பீப் சவுண்ட் அடிக்கணும். அதாவது பிலோ ஒன் ஓம், ஒரு ஓமே இருக்காது. அடுத்தது நம்ம அடுத்தடுத்த சைடு நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வருங்க ஜீரோ, அதாவது பீப் சவுண்டு வருது. நான் சவுண்டு உங்களுக்கு இருக்காது, நான் என்ன சவுண்டை கட் பண்ணிட்டேன். அடுத்தது அவுட்புட் சைடு ரெண்டு வச்சு பார்க்கும்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் காமிக்குது. ஒரு சில பேட்டில் வந்து மூ இரநூறு கூட காமிக்கும். அடுத்தது இன்புட் சைடில் வச்சு பார்த்தோம்னா பிலோ ஒன் ஓம் காமிக்குது. இப்படி தான் இது காயில் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் காயில். அடுத்தது டிரான்சிஸ்டர் எப்படி செக் பண்ணணும்னா உங்களுக்கே தெரியும். அது நம்ம வச்சு பார்க்கும்போது பீப் சவுண்ட் அடிக்கும் அந்த மூணு பின்னில்.
ஓகே, இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவும் போடுறதுக்கு போட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்படி தான் போட்டாலுமே அதில் ஒரு நான் மூணு நாலு டிஸ்லைக் வந்துடுது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி போடுறதுனே தெரியல. எப்படி போட்டாலும் ஒரு நூறு பேர் பண்ணாங்கன்னா லைக் பண்ணாங்கன்னா அதில் ஒரு மூணு பேர் வந்து டிஸ்லைக் பண்ணிடுறாங்க. ஓகே, இந்த ட்ரா டயோடுக்கு வந்து இந்த கோடு போட்டிருக்கோம் தெரியுமா, அது வந்து மைனஸ் சைடுன்னு அர்த்தம். ஆ இதில் ஒரு வெள்ளை கோடு இருக்கும் பாருங்கள், இதுதான் மைனஸ் எண்டு டயோடுனுடைய, அதாவது பிஎன் ஜங்ஷன்னு சொல்லுவோம். அந்த எண்ணுங்கிறது எதுன்னா அந்த வெள்ளை கோடு போட்டிருக்கிறது. நம்ம செக் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா, இப்படி இப்படி வச்சு செக் பண்ணணும். ஒரு ஐநூ ஐநூறுலேருந்து அறநூறு வரையும் வேல்யூ காட்டும். காட்டலைன்னா என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மூணு டயோடை வந்து கழட்டி தான் நீங்கள் செக் பண்ணணும். ஷார்ட் ஷார்ட் ஆகிருந்ததுன்னா வந்து பீப் சவுண்ட் அடிக்கும். ஆனால் ஷார்ட் ஆகாத பட்சத்தில் வேல்யூவும் காட்டாத போது நீங்கள் கழட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த பிரிட்ஜு ரெக்டிஃபையர் இடத்துல நான் வந்து டயோடை செக் பண்ணும்போது ப்ளஸ் ம மைனஸில் ப்ள ப்ளஸ்ஸை வச்சோம்னா காட்ட மாட்டேங்குது. அதே மைனஸில் மைனஸையும் ப்ளஸில் ப்ளஸ் வச்சா ஒரு ஐநூற்றி அறுபது இது மாதிரி காட்டுது. நம்ம டயோடு லீக்காக இருக்கான்னு எப்படி செக் பண்ணால் கழட்டி வச்சு செக் பண்ணணும். கரெக்டாக ஒரு ரெண்டு ஒரு சைடு மட்டும் தான் காட்டணும், ரெண்டாவது சைடு வந்து கொஞ்சம் கூட வேல்யூ வரக்கூடாது கழட்டி வச்சிருக்கும் போது. இப்போ ரெண்டு மஞ்சள் கலர் ஒயரை ஒரே இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு மஞ்சள் கலர் ஒயரையும் ஒரே இதில் ஜாயின் பண்ணி இந்த நெட்டு இருக்குல்ல கம்பி வலை, அதில் மூணு வலை இருக்கும். அது மூணு வலையில் மேலே உள்ள வலையும் கீழே உள்ள வலையும் ஒரே கனெக்ஷன். ஆனால் இன்னொரு அந்த சென்டரில் ஒரு வலை இருக்கும், அதில் ஒரே ஒரு ஒயர் மட்டும் போகும். அதான் ரெண்டு ஒயர். ஓகே, நாங்கள் நீங்கள் வந்து என்ன தான் வந்து போர்டு சரியாக இருந்தாலும் இந்த மஞ்சள் ஒயரும் சிவப்பு ஒயரும் அங்கே உள்ளே கட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு கொசு அடிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும் அங்கே கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு. மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணிக்கணும். அதாவது கம்பியை வச்சு அந்த கொசு அடிக்கிற மாதிரி கம்பியை வச்சு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கணும், இல்லைன்னா மல்டிமீட்டர் போயிடும். இப்போ நான் இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள் பழசை. இதில் மூணு வலை இருக்குது. இந்த மூணு வலையிலையும் வந்து மேலே ஒரு வலை கீழே ஒரு வலை இருக்குல்ல, அதை வந்து ஒரே ஜாயின் பண்ணிக்கணும். சென்டரில் இருக்கிறது வந்து தனி ஒயரு. இப்போ இது மேலே இருக்குது, இது சென்ட்ரு. ஆ இது மேலேயும் கீழே இருக்கிறது வந்து ஒரே ஜாயின் பண்ணி அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து டயோடு மைனஸ் டயோடு போட்டு அவுட் எடுத்துருக்கோம்ல, ம அதாவது மைனஸ் எண்டை போட்டு அதில் இது போகும். சீரீஸில் ரெண்டு டயோடை போட்டிருக்கோம்ல ப்ளஸ் வர மாதிரி, அதில் வந்து நடு ஒயர் நடு வலை வந்து ஜாயின் பண்ணணும்.
ஓகே, நம்ம இந்த கம்பி வலையில் வந்து எந்த டஸ்ட்டுமே இருக்கக்கூடாது, அது முக்கியமாக பார்த்துக்கணும். டஸ்ட்டு இருந்ததுன்னா நீங்கள் அடிக்கும்போது அதில் வோல்ட்லாம் வந்து டிஸ்சார்ஜ் ஆ ஆகிடும். ஏன்னா டஸ்ட்டு ஈரம் ஈரத்தை வந்து உறிஞ்சி வச்சுக்கோங்கிறதால நீங்கள் அடிச்சிங்கன்னா கொசு அடிக்கவே அடிக்காது. டஸ்ட்டை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இது மாதிரி இது மாதிரி பண்ணால் கூட பண்ண முடியல. நான்லாம் என்ன பண்ணுவேன், கம்பி வலையை தனியாக எடுத்து வச்சு நல்லா சோப்பை போட்டு கழுவி தனி தனித்தனியாக வச்சு கழுவிட்டு அப்புறம் மாட்டிப்பேன். உங்களால் முடியலன்னா இது மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு இல்லை வேறு பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ்.